பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தை பத்தொன்பது. நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லவர். மானிடரின் வழிகள் எல்லாம் உமது கண் முன்னே உள்ளன. எனவே அவர் அவருடைய வழிகளுக்கும் செயல்களின் விளைவுகளுக்கும் ஏற்றவாறு நீர் கைமாறு அளிக்கின்றீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நமதை தகுதி உள்ளவர்களாய் மாற்றிக்கொள்வோம். ஏனென்றால் தகுதியற்ற நிலைமையிலே ஆண்டவருடைய கரங்களில் இருந்து எதையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. நான் அடிக்கடி உங்களிடம் சொல்வது உண்டு, நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். அந்த பாவ சங்கீர்த்தனங்களை அடிக்கடி செய்யுங்கள். அடிக்கடி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பாவ கறைகள் எல்லாம் முழுவதுமாக அழிக்கப்படும். கண்டிப்பாக விண்ணகத்தில் உங்களுக்கு இடம் உண்டு. இந்த நாளிலே ஆண்டவராகிய கடவுள் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நானே உங்களுக்காக திட்டமிடுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான தந்தை, எவ்வளவு ஒரு அருமையான கடவுள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வளவோ திட்டங்களை தீட்டுகின்றோம். அப்படித்தானே? ஒரு வீட்டை கட்ட வேண்டுமே என்றால் முதலில் அதற்கு நம்மிடம் பணம் இருக்கிறதா என்று பார்ப்போம். இரண்டாவதாக அந்த வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி நல்ல ஒரு திட்டத்தை, ஒரு பிளானை நாம் உருவாக்குவோம். அந்த அதை போல் நாம் ஒரு இடத்தை வாங்கி அதில் ஒரு தோட்டம் அமைக்க வேண்டுமே என்றால் அதற்காகவும் திட்டங்களை இடுவோம். வேலியோரம் எந்த மரங்களை வைக்கலாம், அந்த இடத்தின் நடுவிலே நாம் என்ன செய்யலாம், எப்படிப்பட்ட பருவங்களை நாம் அதில் மேற்கொள்ளலாம் என்கின்ற ஒரு எண்ணமும் சிந்தனையும் நமக்குள் இருக்கும். நாம் செய்ய ஒவ்வொரு திட்டங்களையும் நிறைவேற்றும்படியாக நாம் போராடுகின்றோம். படிக்கக்கூடிய பிள்ளைகளிடம் கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்லுவார்கள், நான் டாக்டராக மாற வேண்டும், நான் ஒரு இன்ஜினியராக மாற வேண்டும், நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்க வேண்டும், வெளிநாட்டில் போய் வேலை செய்ய வேண்டும், நான் ஒரு உயர்ந்த அதிகாரியாக வர வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கனவு காண்பார்கள். அதே போல் திட்டங்களை இடுவார்கள். அதற்கு ஏற்றாற்போல் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு படிப்பில் மிகவும் ஆர்வம் காண்பிப்பார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், ஆம் மகனே மகளே, நீ எல்லாவித திட்டங்களையும் நீ தீட்டுகின்றாய், ஆனால் நான் உனக்காக ஒரு திட்டத்தை தீட்டுவேன். அந்த திட்டத்தின் கீழ் நீர் கடந்து வந்தால் உண்மையிலே நீ விரும்பக்கூடிய செயல்களுக்கு மேலான ஆசீர்வாதங்களை நான் தருவேன் என்று சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் இருபதாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னுடைய மனம் விரும்புவதையெல்லாம் ஆண்டவர் உனக்கு செய்வாராக, உன்னுடைய திட்டங்கள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்றுவாராக என்று சொல்லுகின்றார். ஆனால் அந்த திட்டங்கள் நிறைவேற வேண்டுமே என்றால் நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை தியானித்து பரிசுத்தத்தில் உறுதியாக இருக்க போராடி ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நமக்காக திட்டம் இடுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, நீர் திட்டம் இடுவதில் பெரியவர், செயல்களில் வல்லவர். பாருங்கள், திட்டம் இடுவதில் பெரியவர் நம் கடவுள் மட்டுமே. நம்மோடு இருந்து செயலாற்ற வல்லமை மிக்க தெய்வம் நம்முடைய கடவுள் மட்டுமே. எனவே தான் அவர் நமக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்தி கொண்டு இருக்கின்றார். நாம் எவ்வாறு உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமாம், விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறோமாம், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் போராட்டங்களிலும் பிரச்சனைகளிலும் கண்ணீரின் நடுவிலும் அவரை தேடுகிறோமாம் என்று அவர் நம்மை உற்று கவனிக்கின்றார். பாருங்கள், திருப்பாடல்கள் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விண்ணகத்தில் இருந்து ஆண்டவர் மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பம் உள்ளவர்கள், கடவுளை தேடுபவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்திலே அவர் தேடி அலைகின்றார். ஆண்டவர் நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கையை தருவதற்காக அவர் இந்த நாளிலும் உங்களை தேடி வருகின்றார். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் அவர் வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அவர் திட்டமிட்டு நல்ல ஒரு பிளானை வைத்திருக்கின்றார். பிரியமானவர்களே, தாவீதினுடைய வாழ்க்கையை நாம் உற்று கவனித்தோமே என்றால் ஆண்டவர் இவ்வாறு செய்வாராம். அவருடைய வாழ்க்கையிலே அவர் எங்கு போய் போரிட வேண்டும், எப்படி போரிட வேண்டும், எத்தனை பேரை அழைத்து போக வேண்டும் என்கின்ற அப்படியே இந்த திட்டங்களை அவருக்கு கொடுப்பாராம். அப்படியே இந்த மேப்பை கொடுத்து இந்த வழியாக நீ போ, இந்த ட்ரைபல் மக்களை நீ வெற்றி கொள் என்று சொல்லி அவருக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பாராம். அதே போல்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்ற நமக்காக திட்டங்களை தீட்டி நம்மை ஆசீர்வதித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மெய்யான தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே எந்த சூழ்நிலையிலும் நாம் மறந்து போய்விடக் கூடாது. அவருடைய திட்டம் நிறைவேற வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்கள், நாம் பரலோகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் பிதாவே என்று ஜெபிக்கும் பொழுது நாம் ஜெபிக்கிறோம் அல்லவா, உம்முடைய விருப்பம் நிறைவேறுக, என்னுடைய விருப்பம் அல்ல, இயேசுவே உம்முடைய விருப்பம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும் என்று சொல்லி இந்த நாள் முதல் ஜெபித்து பாருங்கள். அப்படியே ஒரு மாற்றம் வருவதை உங்களால் பார்க்க முடியும். அந்த மாற்றம் எப்படி இருக்குமாம் தெரியுமாம்? எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். பாருங்கள், தொடர்ச்சியாக வழி நடத்தி கொண்டே இருப்பார். அதில் தோல்விகளே இருக்காது. அதில் தடைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் உடைத்து அவர் போட்டு விடுவார். உனக்கு உன்னுடைய வாழ்க்கை வறண்டு போய்விட்டது என்று எலியா தீர்க்கதரிசியைப் போல பாலை நிலத்தில் படுத்து இருப்பதை போல அனுபவம் இருந்தாலும் எவ்வாறு ஒரு காகத்தை கொண்டு அவருக்கு உணவு கொடுத்தாரோ அதே போல் வறண்ட நிலத்திலே ஆண்டவர் உனக்கு நிறைவு கொடுப்பார் அல்லவா? ஆண்டவர் உன்னோடு தங்கி விடுவார் அல்லவா? அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீங்கள் ஆண்டவருடைய பாதையில் செல்லும் பொழுது மிகவும் கடினமாக இருக்கலாம். அப்பொழுது சோர்வு வரலாம். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தை, அவர் சோர்வுற்றவர்க்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தோரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார் என்று. எனவே நமக்கு வலிமையும் ஊக்கத்தையும் தரக்கூடிய அவர் மீது கண்களை பதிய வைப்போம், அவர் மீது நம்பிக்கை கொள்வோம். அவரை நம்முடைய சொந்த தகப்பனாக ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே நீர் வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றும் என்று சொல்லி இந்த நேரத்தில் அவரிடம் மன்றாடுவோம். அவர் அவ்வாறே செய்வார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உமது நற்கருணை பிரசன்னத்தை தேடி வந்து நற்கருணை நாதராய் உயிருள்ள தெய்வமாய் இருக்கக்கூடிய உமது அன்பு முகத்தை திருமுகத்தை பார்த்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களை திடப்படுத்துகின்றீர், பலப்படுத்துகின்றீர், பலவீனங்களை எடுத்து மாற்றுகின்றீர். ஆண்டவரே, இந்த நாள் முதல் உம்முடைய திட்டங்கள் மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். ஏனென்றால் முழு மனதோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம், பாவ சுமையோடு உம்மை நாடி வந்திருக்கின்றோம். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் செயல்களின் விளைவுக்கு ஏற்ப உங்களை தண்டிப்பேன் என்று சொன்னீரே. தகப்பனே, எங்களுடைய செயல்களை அறிந்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரை எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை வழி நடத்தும். இந்த நாளிலே உம்முடைய திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறப் போவதற்காக நன்றி. எங்களுக்காக திட்டமிட்டு எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை நிறைவேற்றட்டும். அதற்காக தொடர்ந்து மன்றாடுவோம். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்போம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.